Hello my dear cutie pie. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எத்தனை பேருக்கு இந்த melaglow ரிச்சை பற்றி தெரியும்? So I bet you again நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. So it's a pigmented removal cream, okay? So யார் யாருக்கெல்லாம் பிக்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, like it may any part, ஓகேவா? ஸோ உங்கள் கையாக இருக்கலாம், காலாக இருக்கலாம், பேக் நெக்காக இருக்கலாம், எல்போ சைடாக இருக்கலாம். So it whatever it may be, okay? So எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு பிக்மெண்டடாக இருக்குது, எந்தெந்த இடத்துலலாம் எனக்கு க்ளோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து இந்த மெலா க்ளோ ரிச் யூஸ் பண்ணலாம். So it's a pharmacy product once again. So pharmacy product வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம், because so many peoples are love pharmacy product nowadays, okay? So because they did what they say, ஓகேவா? அது வந்து இந்த மோஸ்ட் ஆஃப் the இந்த பில்கிரீம், இந்த மாமாஎர்த், இந்த மாதிரி ப்ராடக்ட் மாதிரி இவங்க ஃபேக்காக இல்லாமல் லைக் ஃபார்மசிலே ரொம்ப பெஸ்ட்டாக நிறைய கிடைக்கிது. So I love it. So இதோட ப்ரைஸ் வந்து என்ன அப்படின்னா ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ், ஓகேவா? ஸோ இது ஒரு டுவெண்ட்டி கிராம் ஆஃப் பேக் தான். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப நிறையாலாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு பீ சைஸ் ஆஃப் அமௌண்ட் எடுத்துக்கோங்க. It's it's too much. And எங்கெங்கெல்லாம் பிக்மெண்டட் இருக்கோ அங்கங்கெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு நியர்லி ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் you guys are tell me like சூப்பராக குறைஞ்சிச்சக்கா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்வீங்க. ஸோ எனக்கு எனக்கு அதில் ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது, because இது நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சி, நான் இது வந்து அண்டர்ஆர்ம்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். லைக் எங்கெங்கே எனக்கு டார்க் ஸ்பாட்ஸ் போகணுமோ, எங்கெங்கே டார்க்ஸ் பிக்மெண்டட் எனக்கு போகணுமோ எல்லா இடத்துலையும் நான் வந்து தாராளமாக இதை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இது கொடுக்கல, லைக் பிம்பிள்ஸ் அந்த மாதிரி எதுவுமே. பட் எனக்கு வந்து இது ஃபேஸ்க்கு வந்து ஒத்துக்கல. I don't know why, but most of the பீப்புள்ஸ்க்கு ஒத்துக்குது. பட் எனக்கு இது ஃபேஸ்க்கு ஒத்துக்கல. ஸோ அதுக்காக இது வந்து ஃபேஸ்க்கு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை. So my face doesn't accept this, I don't know why. So அதனால நான் இது வந்து ஃபேஸ்க்கு அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ மீதிபடி நான் ஆனால் ஃபேஸ்க்கு போட்டேன் நான். ஸோ போட்டுட்டு நான் வந்து எனக்கு கிளிக் ஆகலைன்னு சொன்னோன்னே I just switch to to use another பர்பஸ்க்காக நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க பல பேர் இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து உடம்புக்கு யூஸ் பண்ணதில் I love it. It just remove totally, like totally இல்லை, பஸ் விசிபிள் ஃபேட் அவுட்ஸ் வந்து நம்ம கண்ணால் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது? ஸோ ஜஸ்ட் லைக் சும்மா ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான். ஸோ இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் நான் சொல்லிட்டேன் ஃபோர் டுவெண்ட்டி. ஸோ இது வந்து டுவெண்ட்டி கிராம்ஸ். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன் மந்த்ஸ்க்கு வரும். ஸோ இது வந்து ரொம்ப காஸ்ட்லிக்கா, ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வருதேக்கா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டிவாக நிறையா இருக்குது. I just give you so much options.
என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயும் நான் கொடுத்துருப்பேன் அண்ட் ஃப்யூச்சர்லேயும் நான் கொடுக்குறேன். ஸோ இல்லை, எனக்கு ஓகே தான், எனக்கு பிடிச்சிருக்கு, I just want go buy this அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வாங்கி வந்து யூஸ் பண்ணலாம். Such an amazing one, okay? So I'm just giving it a four point one rates out of five. So ஃபைவுக்கு நான் ஃபோர் பாயிண்ட் ஒன் கொடுப்பேன். So five out of five ஏன் கொடுக்கல அப்படின்னா, twenty grams five hundred, it's bit costly, right? So அதுக்காகவே தான். அண்ட் இது வேறு யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸையும் படிப்பேன் நான். So please subscribe my channel and support my channel. And இதோட ஒரு நல்ல ப்ராடக்ட்டோட ரிவ்யூவோட உங்களை அன்டில் then நான் நெக்ஸ்ட் வந்து சந்திக்கிறேன். So bye bye, tata. And once again, பிக்மெண்டடுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட cream இது. ஸோ பிக்மெண்டட் பீப்புள் தாராளமாக கண்ணை மூடிட்டு இது நீங்கள் ஒரு ட்ரை பண்ணலாம். So trust me, it just gives you hundred percentage results, okay? So thank you so much uh, for watching my channel, watching this video. So please subscribe my channel. Bye.